வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமியே முருகைய்யா, சுவாமியே சரணம் முருகைய்யா. சுவாமியே முருகைய்யா, சாமியே சரணம் முருகைய்யா. piRarpuka zhinsoR payilumi Lanthaip paruvama thankaic cilaiyAlE piRavitha runjik kathuperu kumpoyp peruvazhi senra kuNamEvit siRumai porunthip perumai mudangic seyaluma zhinthaR pamathAna therivaiyar thangat kayalai virumbich silasila pangap padalAmO. keRuvitha vanjak kapadamo dendik kilumedir sandai kezhuSooran kilaiyudan mangat thalaimudi sintha kilipada thunrip poruthone. Kurumuni inbap porulpera anrur panamanu unjor Gurunatha kulagiri thungak kiri uyar kundrak kudivalar kandap perumaale. சுவாமியே முருகைய்யா, சுவாமியே சரணம் முருகைய்யா. சுவாமியே முருகைய்யா, சுவாமியே சரணம் முருகைய்யா. சிறுமை பொருந்திப் பெருமை முடங்கிச் செயலுமழிந்தற் பமதான தெரிவையர் தங்கட்கயலை விரும்பிச் சில சில பங்கப்படலாமோ. சுவாமியே முருகைய்யா, சுவாமியே சரணம் முருகைய்யா. சுவாமியே முருகைய்யா, சுவாமியே சரணம் முருகைய்யா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோ.